தாயக விடுதலை போரில் உயிர் நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் அகவணக்கம் செலுத்துவோம். நிறைவு செய்வோம். வீர வணக்கம். நம் மொழி காக்க, இனம் காக்க, நம் மண் காக்க, மானம் காக்க, இன்னுயிர் ஈந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் என் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீது உறுதி, விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி, இனிமேலும் வாழும் இழிவாக வாழும் உறுதி உறுதி, வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டியெழுப்போம் தமிழர் உலகத்தை, வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து நாம் தமிழரை நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர். பரிசு இருக்கு, அதனால யாருமே கவலைப்பட வேண்டியதில்லை. சொல்ற குறிப்பை நீங்க ஞாபகம் வச்சுக்க மாட்டீங்க. தமிழ்ல பேர் எழுதுங்க, தமிழ்ல எழுதுங்க நம்ம சொல்றோம், அதை நீங்க செய்யல. பொங்கல்னா கரும்பு பானை இருக்கணும், சூரியன் இருக்கணும், இயற்கையை வழிபடுற ஒரு பண்டிகை இல்லையா பொங்கல்ன்றது. சூரியனுக்கு தானே பொங்கல் வச்சு படையல் படையல் போட்டு படைக்கிறீங்க. அப்ப சூரியனை யாருமே வரையல, ஒரு கோலத்துல கூட இல்ல. இருந்தாலும் வந்து நீங்க போட்டுட்டீங்க, நான் செலெக்ஷன் பண்ணிட்டேன். இது அடுத்த வருஷம் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? நன்றி.
அண்ணா பாஸ்கர் அண்ணா உள்ள போனா, பாஸ்கர் அண்ணா உள்ள போனா, அண்ணா வாண்ணா உள்ள வாண்ணா. ம் ஆ சரி சரி.
சுரேஷ்
சுரேஷ் வாப்பா.
எங்க போற தம்பி? பிரபா எங்க போற? சுரேஷ் இந்த பக்கம் வந்துருப்பா. விஜயா கொடுங்க, யார் கொடுக்க போறது பரிசு? பரத் கொடு. கோலம் நம்பர் ரெண்டு, கோலம் நம்பர் நாலு, நாலு. வாங்க வாங்க வாங்க, முன்னாடி வாங்க. சொல்லிட்டேனே நாலு. எல்லாம் எங்கெங்க நின்னுட்டு கொடுங்க. அடுத்தது அஞ்சு வந்து நில்லுங்கம்மா. அஞ்சு, அஞ்சாம் நம்பர் கோலம் நில்லுங்க அவங்க பின்னாடி. ஆறு நிக்காதீங்க. ஏழு. என் போன் என் பேக்ல இருக்கு. ஏழாம் நம்பர் யாருமா? ஏழாம் நம்பர் யாரு?
எட்டாம் நம்பர் யாரு? அவங்க பின்னாடி வாங்க. ஆ, ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் நில்லுங்கம்மா. ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் நின்னு வாங்க. இங்க வந்து அது நிறுத்த நில்லுங்க தயவு செஞ்சு.
கூப்பிடாத நம்பர் மட்டும் கொஞ்சம் தனியா இருங்க.
இப்ப என்ன நம்பர் வந்திருக்குது? ஆ, எட்டாம் நம்பர் அந்த பக்கம் நின்னு வாங்கிக்கோங்க. அடுத்தது பத்து பத்து பத்து
வாமா வாமா. என்ன குடுமா, டோக்கன் குடுமா.
பன்னெண்டு பன்னெண்டாம் நம்பர் பதிமூணாம் நம்பர் வாங்க.
பன்னெண்டாம் நம்பர் வாங்கம்மா.
அங்க அங்க போய் நில்லுங்க. பன்னெண்டு பதிமூணு அங்க போய் நில்லுங்க. அவங்க பின்னாடி பதினாலு பதினஞ்சு நில்லுங்க.
என்ன டோக்கன் நான் வாங்குறேன். சங்கரண்ணா டோக்கன் நான் வாங்குறேன்.
யாராவது வாங்குங்க, லைனா நிக்க வைங்க. ஃபர்ஸ்ட் டோக்கன் அங்க நிக்கும் போது வாங்காதீங்க, கொடுக்கும் போது வாங்குங்க. என்ன டோக்கன்பா?
பன்னெண்டு பதிமூணு
பதினாலு பதினாலு பதினஞ்சு பதினாறு அப்படியே நில்லுங்க. பதினெட்டு பதினெட்டு பதினாறு பதினெட்டு. அம்மா அங்க நின்னு கூடா செல்லம். பதினெட்டு ஒன்பது இருபது
பத்தொன்பது குடுமா. டோக்கன் குடுமா.
இருபது இருபது
நான் போன கொடு.
இருபது யார்? இருபது யாரு? இருபத்தி ஒண்ணு யாரு?
இருபது டோக்கன் வரல.
இருக்கட்டும் இருக்கட்டும் வாங்கல. இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு யாரு? இருபதாம் நம்பர் டோக்கன் கொடுங்க.
டோக்கன் இல்லப்பா. குடுப்பா குடுப்பா.
பரவாயில்ல கொடுங்க. அப்புறம் அஞ்சு இருபத்தஞ்சு
சரி அப்புறம் வைங்க, அப்புறம் வந்த பிறகு வாங்கிக்கலாம். டிக்கெட்ஸ் இருபத்தஞ்சு வந்து இன்ட்டு போட்டு வச்சுங்களா?
இருபத்தி அஞ்சு இல்லைங்க, இருபத்தாறு இல்லைங்க, இருபத்தி ஏழு கோலம் இருக்கா? இருபத்தி ஏழாவது நம்பர் கோலம் இருக்கா?
இல்ல இல்ல இருக்காது.
எத்தனை கோலம்? அவ்வளவுதானா? எட்டு இருபத்தி எட்டு. இப்ப யார் வாங்கல? யார் வாங்கல? இருபத்தி எட்டு வாங்கின. இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது
அம்மா டோக்கனுமா? ஆ இரு.
முப்பது மூணு முப்பத்தி மூணு யாருமா? முப்பத்தி நாலு
ஏ பரத் எடுத்துக்கிட்டு பாலா.
முப்பத்தி நாலு
போடாங்க பாலா, எடுத்துக்கிட்டு பாலா.
முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு
போடாங்க. அம்மா என்னம்மா நீ முப்பத்தஞ்சா? ஆ சரி. ஆ
முப்பத்தி ஆறு. அண்ணா எனக்கு ஒரு நாலு புடவை எடுத்து வைங்க. நாலு புடவை வைங்க.
இருக்குமா, எடுத்து வச்சிருக்கேன்.
இருக்கா? ரைட்டு. என்ன நம்பர்மா? ஆ முப்பத்தி ஏழு நாலு முப்ப முப்பத்தி எட்டு இருக்கா? இருக்கா?
முப்பத்தெட்டு தான். உட்காந்த உட்காந்த.
ம் முப்பத்தி ஒன்பது நாற்பது. ஓகே, நாற்பதானா? ஓவரா? முப்பத்தி ஒன்பது
பரவாயில்ல, குண்ணா குண்ணாண்ணா ஆகட்டும்.
முப்பத்தொன்பது நாற்பது
மொத்தம் மூணு பைசா நாலு பைசா நாலு. ஆ நாலு மூணு ஒன்று. ஆமா அப்படிதான் கொடுக்கணும்.
மொத்தம் அஞ்சா?
ஏழு.
ஆறு இருக்கானா? ஏழா? ஏழு ஆறு அஞ்சு நாலு வரைக்கும் சொல்லிட்டு மூணு கூட சொல்லிடலாம். அப்புறம் ஒண்ணு ரெண்டு இருக்கு பார்த்தீங்களா, அதுல கடைசியில
நாங்க இது காசு வைங்க. ஒன்பதாம் நம்பர் கோலம். ஒன்பதாம் நம்பர் கோலம். கை தட்டுங்களேம்மா. யார்து ஆறு, யாருது ஏழு, ஒன்பது?
டோக்கன் கொடுத்தீங்களாம்மா?
சரி பரவாயில்ல, இருக்கட்டும்.
டோக்கன் கொடுத்துருமா?
சரி பரவாயில்ல, அதுல என்ன இருக்கு? ஒன்பது
பரவாயில்ல, ஆறும் இருக்கு, ஆறும் இருக்கு, விட்டுருங்க விட்டுருங்க.
ஆறு இருக்கு வாங்கம்மா.
அடுத்தது ஆறாம் நம்பர் கோலம். ஆறு யாருது வாங்க.
ஏய்
இதான் ஒன்பது. சரி பரவாயில்ல கொடுங்க, எது இருந்தாலும்.
இப்படி வாங்கம்மா.
அடுத்தது பதினேழாம் நம்பர் கோலம்.
அண்ணா ரெண்டு பேரும் கொடுண்ணா.
அஞ்சாவது பரிசு கொடுங்கண்ணா.
குடுமா, கையில குடுமா, குடு.
அடுத்தது நாலாம் நம்பர், இருபத்தி நாலாம் நம்பர் கோலம். அடுத்தது மூணாவது பரிசு. இங்க இருந்து மூணாவது பரிசு மூணாம் நம்பர் கோலம்.
இரு அத்தை அத்தை இரியா மூணு நம்பர்.
மூணாம் நம்பர் கோலம். கை தட்டுங்க, கொடுங்க கொடுங்க.
இந்தாம்மா, இந்தானம்மா அம்மா.
எங்க அப்படி நில்லுங்க. ஆமா, அது கரும்பு அதுல போடுங்க.
ஆஹா, இது நான் சாப்பிட்டது.
கரும்பு எங்க அதுல
குடுப்பா, போட்டு கொடுப்பா.
நான் இப்ப வந்து முதல் பரிசு அறிவிக்கணும்.
இருப்பா, ரெண்டே இருப்பா, ரெண்டு.
இன்னும் ரெண்டு புடவை எடுத்துட்டு வா போ.
கீழே போட கையில இருக்குதா பேரு இருக்குதா ஐயா?
கீழே இருக்கான் எடு. கை தட்டுங்கம்மா.
ஏ வராதவங்களுக்கு வேற கொடுக்கணும் டோக்கன்.
இப்ப ரெண்டாவது பரிசு கொடுத்தாச்சா?
ரெண்டாவது பரிசு ரெண்டாவது.
ரெண்டாவது பரிசு,
ஏ அப்படிதான் சொல்லணும்.
அண்ணா, ரெண்டா ஒண்ணா?
ரெண்டாவது பரிசு இருபத்தி ஆறாம் நம்பர் கோலம்.
ஆ
வாங்க வாங்க.
யாரும்மா ரெண்டு இருபத்தி ஆறு. ஆமா,
இருபத்தி ஆறு யாரு?
இங்க பாருங்க.
கரும்பு போடலையா அதுல? முதல் பரிசு பதினோராம் நம்பர் கோலம். ஓ, அதுக்கு தான் சிரிச்சீங்களா நீங்க? நான் நினைச்சேன் ரெண்டாவது பரிசுக்கு சிரிச்சீங்கன்னு.
குடுப்பா குடுப்பா குடுப்பா. சங்கர் இடு.
கொடுங்க கொடுங்க.
ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் மூணு பேரையும் கூப்பிட்டு போட்டோ எடுத்துறாங்க.
முதல் மூணு பரிசு வாங்கினவங்க வாங்க.
மூணு பேர்.
மூணு பரிசு வாங்கினவங்க முன்னாடி வாங்க.
ஆ வாங்க, நில்லுங்க நில்லுங்க நில்லுமா.
முதல் மூணு பரிசு வாங்கினவங்க வாங்க.
ஃபர்ஸ்ட்
நான் அப்படி போறேன்.
ஆமா ஆமா ஆமா.
எங்க?
ஆ அப்பா தள்ளி வாங்க, தள்ளி போங்க.
பொங்கலோ பொங்கல் சொல்லுங்க. எல்லாருமே பொங்கலோ பொங்கல் சொல்லுங்க.
பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், தை பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
அவ்வளவுதானா?